பகவான் ஸ்ரீ ரமணர் மகரிஷி பாராயணம் செய்யச் சொன்ன ரிபு கீதை 26 ஆவது அத்தியாயம். அந்நியமோர் அணுவமில்லா அகண்டத்தின் கண் அத்தியந்த தன்மயமாயிருக்கும் நிட்டை தன்னை நினைக்கிவோத்தினிதாகச் சொல்வேன். சாற்றியவா தன்மயாமாச் சுகித்திருப்பாய். பன்னுமிவை வேதத்தும் சாத்திரத்தும் பற்றமிக அரிதாகும் குய்யமாகும். பின்னுமிவை தேவர்க்கும் யோகி கற்கும் பெற மிகவும் அரிதாகும் பிரியமாமே. சத்தியசிற் சுககனமாய் சலனமின்றி சகலர்க்கும் ஆன்மாவாய்ச் சாந்தமாகி அத்துவித பூரணமாம் பிரம்மத்தின் கண் அனலை மனதின் விகற்பங்களனைத்துந்தீர்ந்து சித்தமது வேறறவே கலந்தொன்றாகி சீரசெல நியாயம் போற் சேர்ந்திருக்கை புத்திரனே தன்மயமாய் நிட்டை என்று பூரணமாம் அறிஞரினால் புகலவாகும். வெகு விதமாய்த் தோன்றியிடும் பேதமெல்லாம் விசாரிக்கில் ஒரு காலும் நிலவே இல்லை. அகிலமுமே ஆன்மாவுக்கு பின்னமான அகண்ட பரபிரம்மம் என்றும் அது நான் என்றும் தகமை மிகுந்திடமான நிச்சயத்தை தப்பாமல் எப்போதும் அபியாசித்தே சகலமுமே இகந்து பரபிரம்மத்தொன்றாய் சந்ததமும் தன்மயமாய் சுகித்திருப்பாய். விதம் விதமாய் விளங்கியவர் துவிதமெல்லாம் விசாரிக்கில் எதனிடையில் இல்லாததாகும். திதமருவாக் காரிய காரணங்களெல்லாம் திலமளவும் எதனிடையில் இல்லாததாகும். எதனிடையில் மனது கலந்திருக்குங்காலை இத்துவித பயமனவும் இல்லாததாகும். அதன் மயமாய் துவித பயம் அணுவும் இன்றி அசஞ்சலமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் சங்கற்ப விகற்பமில்லை. எதனிடையில் சாந்தியில்லை தாந்தியில்லை. எதனிடையில் மனதுமில்லை மதியுமில்லை. எதனிடையில் மயலுமில்லை துணிவுமில்லை. எதனிடையில் பாவமில்லை அபாவமில்லை. எதனிடையில் அத்துவித அறிவே இல்லை. அதன் மயமாய் துவித பயம் அணுவும் இன்றி அசஞ்சலமாய் அனவரதம் சுகித்திருப்பாய். எதனிடையில் தோடமில்லை குணமும் இல்லை. எதனிடையில் துக்க சுகம் எவையும் இல்லை. எதனிடையில் மோனமில்லை வாக்கும் இல்லை. எதனிடையில் துவந்தம் ஏதொன்றுமில்லை. எதனிடையில் தேகமக மெனலே இல்லை. எதனிடையில் திருசியம் ஓர் அணுவும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் காயிகமாஞ்செயலும் இல்லை. எதனிடையில் வாசிகமாஞ்செயலும் இல்லை. எதனிடையில் மானதமாஞ்செயலும் இல்லை. எதனிடையில் மற்றுமொரு செயலும் இல்லை. எதனிடையில் பாவமரம் எவையும் இல்லை. எதனிடையில் பற்று பலன் அணுவும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் கற்பனையே என்றுமில்லை. எதனிடையில் கற்பிப்போன் தானுமில்லை. எதனிடையில் பிரபஞ்சம் உதிக்கவில்லை. எதனிடையில் பிரபஞ்சம் இருக்கவில்லை. எதனிடையில் பிரபஞ்சம் ஒடுங்கவில்லை. எதனிடையில் எவையுமோர்காலும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் மாயையுடைத் தோற்றமில்லை. எதனிடையில் மாயை செய்யும் செயலும் இல்லை. எதனிடையில் வித்தை இல்லை அவித்தை இல்லை. எதனிடையில் ஈசன் இல்லை ஜீவர் இல்லை.
எதனிடையில் சத்தும் இல்லை அசத்தும் இல்லை. எதனிடையில் சகத்தோற்றம் இறையும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் அநேகவித அமரர் இல்லை. எதனிடையில் இவருடைய சேவை இல்லை. எதனிடையில் திருமூர்த்தி பேதமில்லை. எதனிடையில் திருமூர்த்தி தியானம் இல்லை. எதனிடையில் பரமசிவடிவுமில்லை. எதனிடையில் பரமசிவத்தியானமில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் பாகமுறுங்கருமமில்லை. எதனிடையில் பக்தி இல்லை ஞானம் இல்லை. எதனிடையில் பற்றிடும் பயனும் இல்லை. எதுவலது பரமபதம் தானும் இல்லை. எதனிடையில் சாதனமே ஒன்றுமில்லை. எதனிடையில் சாத்தியமோர் அணுவும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் ஆக்கை பொறி உயிர்கள் இல்லை. எதனிடையில் மனதுமதி சித்தம் இல்லை. எதனிடையில் அகங்காரம் அவித்தை இல்லை. எதனிடையில் அவையின் அபிமானி இல்லை. எதனிடையில் சமட்டியிலை வியட்டி இல்லை. எதனிடையில் சம்சார லேசமில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் காமமொடு கோபமில்லை. எதனிடையில் உலோபமொடு மோகம் இல்லை. எதனிடையில் மச்சரமும் மதமும் இல்லை. எதனிடையில் மற்றமனத்துகளும் இல்லை. எதனிடையில் பந்தம் எனும் அயலும் இல்லை. எதனிடையில் மோட்சம் எனும் அயலும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் ஆதி இல்லை அந்தமில்லை. எதனிடையில் அடிநடுவு முடிவும் இல்லை. எதனிடையில் அலமும் இல்லை தெய்வமில்லை. எதனிடையில் தானம் இல்லை தர்மம் இல்லை. எதனிடையில் காலமில்லை தேசமில்லை. எதனிடையில் காண்கின்ற வத்துவில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் சாதனமோர் நான்கும் இல்லை. எதனிடையில் சர்க்குரு நற்சீடனில்லை. எதனிடையில் வேறுபடா ஞானமில்லை. எதனிடையில் விளங்கியிடு ஞானி இல்லை. எதனிடையில் உபயவித முத்தி இல்லை. எதனிடையில் ஒரு காலும் ஒன்றுமில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் வேதமுத நூலும் இல்லை. எதனிடையில் விசாரிக்கும் புருடனில்லை. எதனிடையில் சங்கை சமாதானமில்லை. எதனிடையில் சாதிக்கும் பட்சமில்லை. எதனிடையில் தள்ளியிடும் பட்சமில்லை. எதனிடையில் தன்னை அலாது எவையும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் செய்கின்ற வாதமில்லை. எதனிடையில் ஜெயாப ஜெயம் எவையும் இல்லை. எதனிடையில் வாச்சிய வாசகமும் இல்லை. எதனிடையில் வசனிக்கும் வாக்கும் இல்லை. எதனிடையில் ஜீவபர பேதமில்லை. எதனிடையில் செரியும் உபாதிகளும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் சிரவணமே ஆதி இல்லை. எதனிடையில் செரிகின்ற சமாதி இல்லை.
எதனிடையில் சசாதிய பேதமில்லை. எதனிடையில் விசாதிய பேதமில்லை. எதனிடையில் சுகதமெனும் பேதமில்லை. எதனிடையில் சொற்பொருட்கள் எவையுமில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் நரகபயம் அணுவும் இல்லை. எதனிடையில் சொர்க்க சுகம் தானுமில்லை. எதனிடையில் அயன் முதலோர் உலகம் இல்லை. எதனிடையில் அங்கு பெரும் பேருமில்லை. எதனிடையில் பின்னும் உள உலகும் இல்லை. எதனிடையில் பிரம்மாண்டம் எவையும் இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் பொருந்தியிடும் பூதம் இல்லை. எதனிடையில் பௌடிகம் ஓர் அணுவும் இல்லை. எதனிடையில் மமதை இல்லை, அகந்தை இல்லை. எதனின் மனோராஜ்யம் ஓர் அணுவும் இல்லை. எதனிடையில் சங்கம் எனும் தோடமில்லை. எதனிடையில் சற்றுமொரு விகற்பமில்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் மூன்றுவித தேகமில்லை. எதனிடையில் மூன்றுவித அவத்தையில்லை. எதனிடையில் மூன்று வித ஜீவரில்லை. எதனிடையில் மூன்றுவித தாபமில்லை. எதனிடையில் ஐந்து வித கோஷம் இல்லை. எதனிடையில் அவையின் அபிமானி இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் அறிவுற்ற பொருளே இல்லை. எதனிடையில் ஆவரண சக்தி இல்லை. எதனிடையில் விதவிதமாம் பேதமில்லை. எதனிடையில் விசேஷ சக்தி இல்லை. எதனிடையில் பின்னுமுல சக்தி இல்லை. எதனிடையில் பிரபஞ்சம் அயலே இல்லை. அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் கரணமெல்லாம் இல்லாததாகும். எதனிடையில் கர்த்தாவும் இல்லாததாகும். எதனிடையில் அதிசய ஆனந்தம் தோன்றும். எதுதானே நிச்சயமா நிலைமையாகும். எதனையறிந்து அடைகின்றோர் என்றும் மீளார். எதுவானோர் பவபந்தம் என்றும் மேவார். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனையறிந்து அனவரதன் சுகிப்போருக்கிங்கு எச்சுகமும் தற்சுகமாய் இலங்கா நிற்கும். எதை அகமென்று அதிதிடமாய் அறிந்த பின்னர் எள்ளளவும் அந்நியமே இல்லாததாகும். எதை அகமென்று அதிதிடமாய் அறிந்ததாலே எவ்விதமான் ஜீவருமே முத்தராவர். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதை அகம் என்று அதிதிடமாய் அறிந்தான் மற்றும் எல்லளவும் இதரத்தை அறிய வேண்டாம். எதை அகமென்று அதிதிடமாய் அறிந்ததாலே யாவையுமே எப்போதும் அறிந்ததாகும். எதை அகமென்று அதிதிடமாய் அறிந்ததாலே எச்செயலும் செய்து முடிந்து அதுவே ஆகும். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனை அகம் பிரம்மம் எனும் நிச்சயத்தால் இடரவே எளிதாக அடையலாகும். எதனிடைய நிச்சயம் உன் சாந்தமானால் ஏகபரிபூரணம் ஆனந்தம் தோன்றும். எதனிடையில் மனது லயித்திருக்கும் காலை இணையற்ற நிரு அதிசயம் திருப்தி மேவும். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் மனது லயித்திருக்கும் காலை எத்துயரும் எள்ளளவும் இல்லாததாகும். எதனிடையில் மனது லயித்திருக்குங்காலை யான் நீயும் மற்றாரும் இல்லாததாகும். எதனிடையில் மனது லயித்திருக்குங்காலை இப்பேதம் யாவையுமே இல்லாததாகும். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் மனது லயித்திருக்குங்காலை இருமையறத்தான் தானாயிருக்கலாகும். எதனிடையில் மனது லயித்திருக்குங்காலை எள்ளளவும் தனக்கையிலே இல்லாததாகும். எதனிடையில் மனது லயித்திருக்குங்காலை இணையற்ற ஆனந்தம் ஒன்றே தோன்றும். அதனிடையில் சங்கற்பம் அணுவும் இன்றி அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதுதானே அகண்ட சதாகாரமாகும். எதுதானே அகண்ட சிதாகாரமாகும். எதுதானே அகண்ட சுகாகாரமாகும். எதுதானே அத்துவிதாகாரமாகும். எதுதானே ஆன்மாவுக்கு அபின்னமாகும். எதுதானே அகண்ட பரபிரம்மாகும். அதுதானே நான் என்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதுதானே யானாகும் நீயுமாகும். எதுதானே மற்றுமுளோர் ஆறுமாகும். எதுதானே அகிலவதிட்டானமாகும். எதுதானே அணுவுமிலாதேகமாகும். எதுதானே அத்தியந்த சுத்தமாகும். எதுதானே அகண்ட பரிபூர்ணமாகும். அதுதானே நான் என்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் விருத்தி எல்லாம் இல்லாததாகும். எதனிடையில் வேறணுவும் இல்லாததாகும். எதனிடையில் அகந்தை எல்லாம் அடங்கலாகும். எதனிடையில் ஆசை எல்லாம் அழிந்தே போகும். எதனிடையில் மனது முதல் மரிப்பதாகும். எதனிடையில் மயக்கம் எல்லாம் நசிப்பதாகும். அது அகம் என்று அதிதிடமாய் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் தேகம் முதல் தெரியாதாகும். எதனிடையில் திருஷ்யமுமே திகழாதாகும். எதனிடையில் சித்தமுமே மரித்துப் போகும். எதனிடையில் ஜீவனுமே கலந்ததாகும். எதனிடையில் இணையவையும் லயித்துப் போகும். எதனிடையில் நிச்சயமும் நசித்ததாகும். அது அகம் என்று அதிதிடமாய் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் தியானமெல்லாம் லயிப்பதாகும். எதனிடையில் யோகமெல்லாம் இறப்பதாகும். எதனிடையில் அஞ்ஞானம் மரிப்பதாகும். எதனிடையில் ஞானமுமே நசிப்பதாகும். எதனிடையில் விவகாரமில்லாததாகும். எதுதானே பரமார்த்த நிலைமையாகும். அது அகம் என்று அதிதிடமாய் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதனிடையில் கலந்திடுவோன் சுகமே சார்வான். எதனிடையில் கலந்திடுவோன் துயரம் ஏவான். எதனிடையில் கலந்திடுவோ எவையுங் காணான். எதனிடையில் கலந்திடுவோம் பிறப்பே சாரான். எதனிடையில் கலந்திடுவோம் பிரிவே மேவான். எதனிடையில் கலந்திடுவோம் பரமே ஆவான். அது அகம் என்று அதிதிடமாய் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் பரபிரம்ம சொரூபமாகும். எது சாட்சாத் பரமசிவ சொரூபமாகும். எது சாட்சாத் பரிசுத்த சொரூபமாகும். எது சாட்சாத் பரமபத சொரூபமாகும். எது சாட்சாத் பிரக்ஞான சொரூபமாகும். எது சாட்சாத் பர தத்துவ சொரூபமாகும். அதுதானே அகமென்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் சுத்தபர சொரூபமாகும். எது சாட்சாத் சுககனமாம் சொரூபமாகும். எது சாட்சாத் சுக்கபர சொரூபமாகும். எது சாட்சாத் சுயஞ்சோதி சொரூபமாகும். எது சாட்சாத் தத்துவித சொரூபமாகும். எது சாட்சாத் அகண்டார்த்த சொரூபமாகும். அதுதானே அகமென்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எது சாட்சாத் சத்தியமாம் சொரூபமாகும். எது சாட்சாத் சாந்தபர சொரூபமாகும். எது சாட்சாத் நித்தியமாம் சொரூபமாகும். எது சாட்சாத் நிர்குணமாம் சொரூபமாகும். எது சாட்சாத் ஆன்மாவாம் சொரூபமாகும். எது சாட்சாத் அகண்டபர சொரூபமாகும். அதுதானே அகமென்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். எதுதானே விவகாரத்து அனைத்துமாகும். எதுதானே பரமார்த்தத்தணுவுமாகாது. எதுதானே சத்திய சிற்றுகமேயாகும். எதுதானே சந்ததமும் சாந்தமாகும். எதுதானே தனக்கனியம் அலாததாகும். எதுதானே தானாகத் தனித்திருக்கும். அதுதானே அகமென்னும் நிச்சயத்தால் அம்மயமாய் அனவரதன் சுகித்திருப்பாய். இந்த விதம் தன்மயமா நிஷ்டை தன்னை இருமையற நிதாக நினைக்கிசைக்கலானேன். சந்ததமும் இடையறவே பழகா நின்ற சலனமிலா அகண்டபர நிச்சயத்தால் அந்தவித நிஷ்டைதனை அடைந்தவற்றால் அனவரதம் ஆனந்தம் அனுபவிப்பாய். பிந்தியொரு காலத்தும் பவத்தில் துன்பம் பிரம்மமயமான நினைக்க இலவே இல்லை. சத்திய சிற்றுககனமாம் பரமே எல்லாம் சந்ததமும் அது நான் என்று அபியாசிக்கும். சுத்தபர வாதனையால் மலினமாகச் சொல்லியிடும் வாசனைகளனைத்தும் தள்ளி புத்திரனே பின்பு அதையும் இழந்து எப்போதும் பூரணமாய் இருப்பதுவாய் நிஷ்டை மேவி அத்துவித பரப்பிரம்ம மயமே ஆகி மதாய் இருப்பதுவாய் முக்தி சார்வாய். சொலுமலின வாதனையும் மனத்தின் தன்மம் சுத்தபர வாதனையும் மனத்தின் தன்மம் அலையுமொரு வாதனையும் பரத்துக்கில்லை. ஆதலினால் அம்மயமாய் நிஷ்டை சார்ந்து மலினமென சுத்தமென மதிக்கப்பட்ட மனதுடைய வாதனைகள் ஒன்றுமின்றி சலனமிலா சிலை போலும் காட்டம் போலும் சற்றேனும் சலியாமல் சுகித்திருப்பாய். அகண்ட பரபாவனையே செய்தவற்றால் அந்நியமாய் நினைவையும் மறந்த பின்னர் புகன்றபர பாவனையும் மறந்தெப்போதும் பூரணமாம் பரப்பிரமமயமே ஆவாய். செகந்தனிலே எந்த மகாபாவியேனும் செப்பியிடும் இப்பொருளைக் கேட்டுணர்ந்தான். அகந்தனிலே உள்ள மகா பாவமெல்லாம் அழிந்தன்னோன் அகண்டபர வடிவேயாவன். எல்லையிலா வேதமெல்லாம் சித்தசுத்தி கேதுவதா உபாசனையை முன்பங்கங்கே சொல்லியதால் சித்தத்தின் சுத்தியுற்றோர் சுகமாக மோட்ச நிலை சார்வதற்கே அல்லலிலா ஆனந்தகனமேயான அகண்டபரி பூரணமாம் பரசிவத்தில் கல்லெனவே அசையாமல் கலந்திருக்கும் களங்கமிலா நிஷ்டையினைக் காட்டிற்றன்றோ. ஆதலினால் அறிவதெல்லாம் சிவமே என்றும் அச்சிவமே நானென்றும் பழக்கப்பட்ட சாதகமாம் உபாசனையால் சித்த சுத்தி சார்ந்த தனால் தன்மயமா நிஷ்டை கூடி பேதமிலா மோட்சநிலை பெறலாமிங்கே. பேசியது சத்தியமே என்பதாக போதமுற ரிபு முனிவன் நிதாகனுக்கு பூரணமா நிஷ்டையினைப் புதன்றான் மன்னோ. சச்சிதானந்தமாகிய வந்துரீவ சந்ததம் அகமென்று புரிந்திடும் நிச்சயம் தனினால் அதிலேகமாய் நிற்பதாகிய தன்மய நிஷ்டையால் துச்சமாம் பவபந்தம் விடுத்துடன் தூயமுத்தி அடைந்திடலாமெனல் உச்ச ஆனந்த தாண்டவமாடும் நம் உத்தமேசன் அகண்ட சொரூபமே.